வணக்கம் தமிழ் மக்களே. மணி பார்த்திங்கன்னா ஆறு இருபத்தஞ்சி. ஆறு மணிலேருந்தே குரல் கொடுத்துட்ருப்பான். சத் சைலண்ட்டாக கொடுப்பான், அப்புறம் கொஞ்சம் சத்தம் எழுப்புவான், அப்புறம் நல்லா சத்தம் எழுப்புவான். ஆறு இருபத்தஞ்சுக்குள்ளே நம்ம போகலன்னா கதவை கீற ஆரம்பிச்சிருவான். அவனுடைய டைம் ஆறு இருபத்தஞ்சி, அவருக்கு ஃபுட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவருக்கு சாப்பாடு பால் எதுவுமே இறங்குறது கிடையாது. இவருடைய கேட் ஃபுட் மட்டும்தான் சாப்பிட்றாரு. அதனால் இவருக்கு மாதத்துக்கு கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு ஆயிடுது. இவர் வெறும் அதை மட்டும் சாப்பிட்றதுனால நம்ம வந்து அதை தான் வாங்கி வைக்கிறோம். இதே நம்ம நான்வெஜ் கடையில் போய் இந்த சிக்கன் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிங்கன்னா அன்றைக்கி பொழுது அப்படியே ஓட்டிடுவான். நம்ம தான் நான்வெஜ் ரொம்ப கம்மியாக எடுக்கிற ஆளுங்களாச்சே. இந்த பூக்காரம்மா வந்து இந்த நான்வெஜ்ஜை போட்டு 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 பழக்கப்படுத்தி வச்சதுனால இது நான்வெஜ்னால் ரொம்ப பிரியமாக சாப்பிடுது. நேற்று இந்த ஃபுட்டு காலி ஆயிடுச்சுங்க. காலியானதுக்கப்புறம் நான் வந்து காரக்குழம்பு சேப்பக்கிழங்கு வச்சு காரக்குழம்பு வச்சதை எடுத்துகிட்டு போய் போடுறேன். தொட கூட மாட்டேன்றான். பால் சோறு வைக்கிறேன், தொட கூட மாட்டேன்றான். அது வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து தூக்கி போடுறதா இருக்குது. இது வச்சா மட்டும்தான் சாப்பிட்றான், வேறு எதையும் சாப்பிட மாட்டேன்றான். வானம் ரொம்ப அழகாக காலையில் ஒரு ஆறரை மணிக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எங்கள் பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப அழகாக வானத்தை பார்க்கலாம், அம்மன் மரத்தை பார்க்கலாம். காலையில் பச்சை நிறம் கண்ணுக்கு இனிமையாக இருக்கும்.